திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயிலில் முன்பு தரையில் அமர்ந்து மனுக்கள் எழுதும் நபர்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்துள்ளார் ஆட்சியர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், இது தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயில் பகுதியில் 10க்கும் மேற்பட்டோர் தினந்தோறும் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு குறைகளாக தங்களது மனுக்களை எடுத்து எழுதி கொடுக்க வரும் பொதுமக்களுக்கு அந்த குறைகளை மனுக்களாக எழுதி தந்து வருகின்றனர். தினந்தோறும் மாவட்ட ஆட்சியர் அந்த வழியாக செல்லும் போது இவர்களை பார்த்து சென்று வந்திருக்கிறார். இந்த நிலையில இன்று மாவட்ட ஆட்சியர் சரவணன் திடீரென காரை நிறுத்தி மனுக்களை எழுதும் நபர்களிடம் நேரடியாக சென்று அவர்களது குறையை கேட்டதோடு அவர்களோடு தரையில் அமர்ந்து அவர்களுக்கு எழுதி கொடுக்கும் மனு, அவர்களுக்கு பணம் வாங்கும் விதம், எவ்வளவு வருமானம் வருகிறது, இந்த அரசு நலத்திட்ட உதவிகள் கிடைக்கிறதா என்பது போன்றெல்லாம் கேட்டறிந்தார். மேலும் மழைக்காலங்களில் இதே போன்று தொடர்ந்து பாலத்திற்கடியில் மனுக்களை எழுதி கொடுக்கும் போது ஏற்படும் இடர்பாடுகள் குறித்தெல்லாம் கேட்டறிந்தார். இதற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர் ஏதாவது அரசு நிரந்தர வேலை அவர்களுக்கு வாய்ப்பை தர வேண்டும், அதே போல முதியோர் உதவித்தொகை தர வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை அவர்கள் கூறியதன் அடிப்படையில் அவர்களுக்கு தேவையான வசதிகளை தேவைப்படும் போது ஏற்படுத்தி கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் தெரிவித்தார்.
விவரங்களுக்கு நன்றி சரவணன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.